இப்போ உலகம் முழுக்க ஒரே வார்த்தை தான் பேசுகிறாங்க, E V cars, solar power, A I data centers. இந்த எல்லாத்துக்குமே காமனாக தேவை ஒரு மெட்டல். எது தெரியுமா? காப்பர். கோல்டு மாதிரியே காப்பர்லேயும் இன்வெஸ்ட் பண்ண முடியுமா? டிஜிட்டல் காப்பர் அப்படின்னா என்ன? ஃபியூச்சரில் காப்பர் ப்ரைஸ் எக்ஸ்ப்ளோர்ட் ஆகுமா? இந்த மாதிரியான எல்லா சந்தேகங்களுக்குமான பதிலை சிம்பிளாக தமிழில் ஸ்டெப் பை ஸ்டெப் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். காப்பருங்கிறது ஒரு Industrial Metal. நாம டெய்லி லைஃப்பில் காப்பர் இல்லாமல் எதுவுமே ஒர்க் ஆகாது. Electricity wires, mobile phones, A C, fridge, E V vehicles, solar panels. Copper modern எக்கானமியோட back phone அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் காப்பரோட demand year on year increase ஆகிட்டே போயிட்டு இருக்கு. காப்பரோட இன்வெஸ்ட்மெண்ட் ஏன் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, gold mostly storage of value தாங்க. பட் காப்பர் க்ரோத்துக்கான ஒரு மெட்டல். எக்கனாமிக் க்ரோ ஆனாலும் சரி, இன்ஃப்ரா ப்ராஜெக்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆனாலும் சரி, க்ரீன் எனர்ஜி எக்ஸ்பெண்ட் ஆனாலும் காப்பரோட டிமாண்ட்ஸ் ஆட்டோமேட்டிக்கலாக ஜம்ப் ஆகும். அதனால தான் எக்ஸ்பர்ட்ஸ் காப்பரை டாக்டர் காப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா எக்கனாமி ஹெல்த்தியாக இருக்கா இல்லையான்னு காப்பர் டிமாண்டை பார்த்தே தெரிஞ்சுக்கலாம். காப்பரில் எப்படி இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு மூணு ஆப்ஷன் இருக்குங்க. ஆப்ஷன் ஒன்று பிசிக்கல் காப்பர். இது ரொம்ப டஃப்பான விஷயம்தான். பிசிக்கல் காப்பரை வாங்கணும் அப்படின்னா ஸ்டோரேஜ் ப்ராப்ளம் இருக்குது, வெயிட் ஹெவியாக இருக்கும், குவாலிட்டி இஷ்யூஸ் இருக்குது, ரீஸ்கேல் ஈஸி கிடையாது. ஸோ கோல்டு மாதிரி லாக்கரில் போட்டு மறந்துட முடியாது. அதனால தான் பிசிக்கல் காப்பர் அப்படின்றது காமன் இன்வெஸ்டர்ஸ்க்கு ரொம்ப டஃப்பான விஷயம். ரெண்டாவது ஆப்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காப்பர் ஸ்டாக்ஸ். இது கொஞ்சம் ரிஸ்கி தான். வேதாந்தா லிமிடெட், இந்துஸ்தான் காப்பர் அப்படியான காப்பர் கம்பெனிஸாக வாங்குறது. காப்பர் ப்ரைஸ், கம்பெனி பர்ஃபார்மன்ஸ் ரெண்டுமே கரெக்டாக ஒர்க் ஆகணும். இல்லைனா மேனேஜ்மெண்ட் இஷ்யூ வந்தாலோ, டெப்ட் ப்ராப்ளம் இருந்தாலோ, மார்க்கெட் கிராஷ் ஆனாலோ, மெட்டல் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆனாலும் ஸ்டாக்கு ஃபால் ஆகலாம். அதனால் ஸ்டாக்கும் ரொம்ப ரொம்ப ரிஸ்கி தான். மூணாவது ஆப்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா copper E T Fs or commodities. Commodity எக்ஸ்சேஞ்சஸில் copper contracts அவைலபிளாக இருக்குது. ப்ரொஃபஷனல் இன்வெஸ்டர்ஸ் இதை தான் யூஸ் பண்ணுவாங்க. பிகினர்ஸ்க்கு இது ரொம்ப ஹை ரிஸ்கி. இப்போ இருக்கிற நியூ கான்செப்ட் தாங்க டிஜிட்டல் காப்பர். கோல்டுக்கு டிஜிட்டல் கோல்டு எப்படி இருக்கோ அது போல தான் டிஜிட்டல் காப்பரும். சிம்பிளாக சொன்னால் ஆப்போ இல்லை பிளாட்ஃபார்ம்லையோ நம்ம அதை பை பண்ணலாம். ஸ்மால் அமௌண்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். காப்பர் ப்ரைஸோட லிங்க்டுன்றதுனால இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஃபிசிக்கல் கோல்டை ஹேண்டில் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஸ்டோரேஜ் கவலையும் கிடையவே கிடையாது நமக்கு. டிஜிட்டல் காப்பர் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ் யூஷுவல் ரெகுலர் நம்ம கோல்டு எப்படி ஒர்க் ஆகுதோ அதே போல தான். நம்ம எவ்வளோ மினிமம் அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி காப்பரை நமக்கு கொடுப்பாங்க. காப்பர் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆனால் நம்ம வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும். நம்ம வாங்குற பிளாட்ஃபார்ம் காப்பரை வேலெட்டில் ஹோல்டு பண்ணுவாங்க. நம்ம டிஜிட்டலாக காப்பரை ஹோல்டு பண்ணுவோம். இப்போ டிஜிட்டல் காப்பரோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பார்க்கலாம். ப்ரோஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்மால் அமௌண்ட்டில் இன்வெஸ்ட் பண்ண முடியும், ஈஸியாக பை பண்ணலாம் அண்ட் செல் பண்ணிக்கலாம், ஸ்டோரேஜ் இஷ்யூ கிடையாது, டிரான்ஸ்பரண்ட் ப்ரைஸிங்கும் இருக்குது. இப்போ கான்ஸை பார்க்கலாம். பிளாட்ஃபார்ம் ரிஸ்க் இருக்குது. Regulation clarity in India still evolving. So long term reliability பிளாட்ஃபார்மை depend பண்ணி மட்டும்தான் இருக்குது. எப்பயுமே பிளாட்ஃபார்ம் கிரெடிபிலிட்டியை செக் பண்ணணும். நெக்ஸ்ட் டென் இயர்ஸில் காப்பர் டிமாண்ட் எக்ஸ்ப்ளோர்ட் ஆகும். ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவி வெஹிக்கிளோட மார்க்கெட் பூம்.
Charging infrastructure, solar and wind power, A I data centers, smart cities. ஒரு பெட்ரோலோ இல்லை டீசல் காரையோ கம்பேர் பண்ணும்போது ஒரு இவி காரை மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுக்கு மூணுலேருந்து நாலு மடங்கு அதிகமான காப்பர் தேவைப்படுது. ஸோ நேச்சுரலாகவே இப்போ டிமாண்ட் அதிகமாக இருக்குது அப்படின்றது தெரியுது. சப்ளை சைட் பார்த்தீங்கன்னா நியூ மைன்ஸ் ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்குது. அதனால தான் எக்ஸ்பர்ட்ஸ் காப்பரை ஃபியூச்சர் ஸ்ட்ராட்டஜிக் மெட்டல் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ யாருக்கெல்லாம் காப்பர் இன்வெஸ்ட்மெண்ட் சூட்டபுளாக இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். Long term investors, commodity diversification seekers, future டெக்னாலஜியை பிலீவ் பண்ணுறவங்க. ஷார்ட் டேர்ம் ட்ரேடர்ஸ்க்கோ ஹை வாலட்டிலிட்டியில் பயப்படுறவங்களுக்கோ இது வந்து சூட்டபிள் கிடையவே கிடையாது. உங்கள் போர்ட்ஃபோலியோவில் eight to ten percent maximum allocation இருந்தாலே போதும். Copper is not gold but future gold of industry அப்படின்னு சொல்லலாம். Physical copper tough, stock risky, digital copper easy entry. But remember, this is not get rich quick. Long term patience must. Video யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான ஃபினான்ஷியல் கண்டென்ட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் டாப்பிக்கோட உங்களை சந்திக்கிறேன். Happy and safe investing.